ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, suvarotti இருக்குதுல்ல, ஆட்டிலேருந்து எடுப்பாங்கள்ல suvarotti, அதுதான் இன்றைக்கி எப்படி சமைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஹீமோகுளோபின் லெவலை வந்து சீக்கிரம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சமைச்சு சாப்பிட்லாம். இதை வந்துட்டு இப்போ நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு அலசி எடுத்துகிட்டு மைக்கோதியில் குத்திக்கிட்டேன். குத்தி அதை இப்போ வந்து அடுப்பில் சுட்டுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். இதை சுட்டுக்கலாம். இதை நல்லா சுட்டு எடுத்தோம்னா இது மாதிரி ஈரல் மாதிரி இருக்கும். இது ஒரு ஆட்டிலே இவ்வளோ தான் கிடைக்கும். அந்தளவுக்கு இது வந்து டிமாண்டு, நிறைய பேர் வாங்குவாங்க இதை. இது அந்தளவுக்கு டிமாண்ட் ஆச்சுன்றதுனால கிடைக்கவும் கிடைக்காது. ரத்தம் இல்லாதவங்களாம் சீக்கிரம் வந்து ரத்தம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அவ்வளோதான், இது நல்லா சுட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை வந்து அரிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ
அடுத்ததாக நம்ம பேனை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும்.
போடா குமார.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த suvarotti வந்து இவ்வளோ தான் ஆச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம சுட்டு வச்சிருந்த suvarotti வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. இப்போ கடுகு போடலாம். கடுகு தேவையான அளவு போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வணக்கி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ஐயோ, நாத்தம் அடிக்குது.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வணங்கட்டும்.
வேணும்.
தேவையான அளவு வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். இதான் நல்லா ஃப்ரை ஆகும்.
அப்புறமே நாத்து
தேவையான அளவு மஞ்சத்தூள்
மஞ்சள் தூள், கலப்பு தூள்,
போட்டு வணக்கி விட்டுக்கலாம்.
அப்புறம் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. போட்டாச்சு. மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற suvarotti இதில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு. இப்போ அடுத்ததாக தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
தேவையான மிளகாத்தூள்.
அடுத்தது மட்டன் மசாலா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அப்புறமா
அப்புறம் தனியாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வந்து வீட்டு மிளகாய் தூள் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
குடு அதுதான்.
இதை அரைச்சி ஊற்றினாலும் நல்லா டேஸ்ட் வராது. அரைச்சி ஊற்றினாலும் அது டேஸ்ட் வராது. அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கொதித்து அது வந்து சுண்டட்டும் தண்ணியெல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா தண்ணி ஊற்றும்போதெல்லாம் சுண்டி வெந்து டிக்காகி வந்துடுச்சு. நம்ம அரைச்சி ஊற்றி சாப்பிட்றதோட இது மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா தான் நமக்கு ஹீமோகுளோபின் சீக்கிரம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.